கோடை வெயில் வந்து அதிகமாக இருக்கிறதுனால, அதுவும் இந்த வருடம் வந்து வெயில் வந்து எப்போதும் இல்லாத அளவுக்கு அதிகமாக இருக்கிறதுனால, புழுக்கமும் வந்து அதிகமாக இருக்கிறதுனால ஏசி வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஓடினா போதாது, விடிய விடிய வந்து ஏசி ஓட வேண்டியதாக இருக்குது. இதனால் எவ்வளோ மின் கட்டணம் வருமோ அப்படின்ற பெரிய கவலை வந்து அனைவருக்குமே ஏற்பட்டிருக்கு. ஏசி விடிய விடிய ஓடினா கூட முப்பத்தி ஆறு சதவீதம் வரைக்கும் மின் கட்டணத்தை சேமிக்க முடியுன்ற சூப்பரான ஐடியாவை வந்து தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் மின் பகிர்மான கழகம் வந்து அளித்திருக்காங்க. அதன்படி வந்து கத்திரி வெயில் இன்னும் முடியாத நிலையில், கத்திரி வெயில் முடிவதற்கு இன்னும் பத்து நாட்களுக்கு மேலே இருக்கும். இந்த நிலையில் பல மாவட்டங்களில் வந்து கோடை மழை பெய்துட்டு வர்றது ஓரளவுக்கு மக்களை நிம்மதிப்படுத்தவும் இருக்குது. இருந்தாலும் கூட இன்னும் சில நாட்கள் கழித்து மீண்டும் கத்திரி வெயில்னால் வந்து பாதிக்கப்பட அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த சமயத்தில் தான் வந்து ஃபேன் மற்றும் ஏசி இல்லாமல் இருக்க முடியாத சூழலும் உருவாகியிருக்கு. இந்த கோடை காலத்தில் வந்து மின் கட்டணத்தை குறைப்பது பலருமே வந்து சவாலான விஷயம்னு நினைக்கிறாங்க. ஏன்னா ஏசி ஓடிக்கொண்டே இருக்கிறதுனால மின்சாரம் வந்து அதிகமாக வரும், அதனால் வந்து மின் கட்டணத்தை குறைப்பதற்கு வழியே கிடையாது அப்படின்னு நினச்சிருக்காங்க. ஆனால் இந்த ஒரு செயலை செய்வதன் மூலமாக வந்து எளிதாக முப்பத்தி ஆறு சதவீதம் வரைக்கும் மின்சாரத்தை சேமிக்க முடியும்னு வந்து அறிவிச்சிருக்காங்க தமிழக அரசோட மின் வாரியம். டான்ஜெட்கோ தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் அவர்கள் அளித்துள்ள தகவல்படி வந்து ஏசியை இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸை வைப்பதன் மூலமாக முப்பத்தி ஆறு சதவீதம் வரைக்கும் மின் கட்டணத்தை சேமிக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது வழக்கமாக நீங்கள் ஏசியை பயன்படுத்தும் பொழுது இருபது, பதினெட்டு, பதினாறு அது மாதிரி வச்சு தான் வந்து பயன்படுத்துவீங்க. அந்த மாதிரி வைக்கும்போது வர மின் கட்டணத்தை விட அதில் இருக்கிற மின் கட்டணத்திலிருந்து முப்பத்தி ஆறு சதவீதம் வரைக்கும் நம்ம மின் கட்டணத்தை சேமிக்க முடியும்னு வந்து சொல்கிறாங்க. இருபத்தி நாலு டிகிரி செல்சியஸ்லேருந்து இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வைப்பதன் மூலியமாக. கோடை வெயில் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நம் வீடு மற்றும் அலுவலகங்களில் ஏசி போட்ட உடனே வந்து குளிர்ந்த காற்று உடனடியாக சென்றடையணும்னு சொல்லிட்டு நம்ம பதினெட்டு டிகிரி செல்சியஸில் வைப்போம். அதுதான் வந்து முற்றிலுமே தவறு. இந்த பதினெட்டு டிகிரி செல்சியஸில் வைக்கிறதன் மூலியமாக வந்து அறை மிகவுமே வந்து குளிர்ச்சி ஆவது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய கரண்ட்டு பில்லுமே வந்து ஏகுறோம். உண்மையிலேயே வந்து பதினெட்டு டிகிரி செல்சியஸ் வைக்கிறது வந்து அது மனித உடலுக்கு ஏற்ற வெப்பநிலையும் கிடையாது. அதற்கு மாற்றாக வந்து ஏசியை ஆன் செஞ்ச உடனே வந்து இருபத்தி நாலு டிகிரியிலிருந்து இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸை பயன்படுத்தும் பொழுது நம்மளுடைய மின்சாரமும் குறையும், நம்மளுடைய அறைகளும் வந்து சீக்கிரமாக வந்து குளிர்ச்சி அடையும். ஏசியை பயன்படுத்தும் பொழுது மின் விசிறியுமே வந்து நம்ம பயன்படுத்தணும்னா ஏசியோட குளிர்ந்த காற்று வந்து அந்த அறைகளோட முழுவதுமே வந்து சென்றடைய நம்மளுக்கு உதவும். இருபத்தி நாலு டிகிரி செல்சியஸ் இருபத்தாறு டிகிரி செல்சியஸ் இருந்தாலுமே வந்து நம்மளுக்கு குளிர்ச்சியான காற்று கிடைக்கும். ஏசியையும் ஃபேனையும் ரெண்டுமே வந்து ஒன்றாக சேர்த்து பயன்படுத்தும் பொழுது. அப்படி இல்லைனாலும் வந்து ஏசியை மட்டுமே வந்து நம்ம பயன்படுத்தலாம். இருபத்தி நாலு டிகிரிலேருந்து இருபத்தி ஆறு டிகிரி வரைக்கும் இப்படி பயன்படுத்தும் பொழுது நம்மளுக்கு மின்சாரம் அதிகப்படியாக சேமிக்க முடியும்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு ஆரம்ப தமிழ் யூடியூப் சேனலை பார்க்கவும். நன்றி, வணக்கம்.